உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை பேருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கார்த்திகை. அப்போ என்னன்னாக்கா இந்த மாதம் வந்து கார்னாவே மழைக்காலம். தீ என்னும் போது நமக்கு கார்த்திகை மாதம் நினைப்பு வர்றது என்னன்னாக்கா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றி இறை வழிபாடை நம்ம செய்வோம். ஸோ அது ஏன் செய்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி அந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை அப்படின்ற தன்மையே இருக்குது. ஏன்னா முருகனோட பேரே என்னன்னாக்கா கார்த்திகேயன் தான். ஸோ அப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா என்னக்கா மழையை எதிர்கொள்ளக்கூடிய காலம். அதை எப்படி எதிர்கொள்ளணும்னா நெருப்பை கொண்டு நாம் எதிர்கொள்ளணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டுட்டு ஐயப்ப சாமியெல்லாம் போடுவாங்க. ஏன்னா அங்கே 18 படி ஏறும்போதே என்னன்னாக்கா அங்கே மேலே இருக்கும், என்ன இருக்கும், என்ன நீ நினைக்கிறாயோ அதே நீ மாறுவாய், தத்துவஸ்மி, சரிங்களா? ஸோ எதை நீ நினைக்கிறாயோ அதை நீ மாறுவாய். ஸோ அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சூட்சமங்கள் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் என்னென்னாக்கா ஒவ்வொரு மாதத்துக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இயற்கை ஒன்று தான். ஏன்னா இயற்கையை நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறோமோ அதை வைத்து தான் உங்களுடைய இறைவனையே நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நாம் இறைவனை புரிஞ்சிக்க எல்லாம் ட்ரை பண்ணுறோம், ஆனால் முடியுதானா முடியல. முதல்ல இறைவனோட படைப்பான இயற்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா இறைவனை இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இதுதான் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் நமக்கு கொடுத்த, சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இந்த இயற்கை சார்ந்த விஷயத்தை ஏன் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம நெருப்பு பார்த்திங்கன்னா மலை உச்சியில நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றி வீட்டை சுற்றி நம்ம பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம்லாம் ஏற்றுவோம். ஏன் ஏற்றணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம், 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போது இந்த பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து 8ல் மறையிறார். அப்போ 8ல் மறையும் போது என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் காற்றுல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் கலந்துருக்கும், சரிங்களா? ஏன்னா ஆன்மீக ரீதியான நிறைய விளக்கங்களை வந்து நிறைய நம்மளுடைய பெரியவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலையே நம்ம சொல்லுவோம் இல்லையா? எனக்கு எல்லாரும் சொன்னதையே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவோம்னா நம்ம பெரும்பாலும் அந்த அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலையும் நம்ம சொல்கிறோம். இங்கே நம்ம ஆன்மீகத்தை இல்லைன்னு சொல்லவே இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலும் புரிஞ்சுக்கும் போது தான் இதோடைய நம்ம அந்த கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் சொல்ல, இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் நெருப்போட தன்மையை அதிகரிச்சுக்கணும். அதனால தான் ஐப்பசி மாதமே அது தொடங்கியிருப்போம், யம தீபம் ஏற்றிருப்போம். யம தீபம் ஏற்றும் போது யமன்னாவே இருட்டுன்னு அர்த்தம், பயம்.
ஸோ அப்போ அந்த இருட்டையும் பயத்தையும் நீக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன வெளிச்சத்தை கொண்டு தான். எப்போ நம்ம இருட்டை எப்போ நீக்கிறோன்னு என்ன இருக்கும், ஒரு இருட்டில் நம்ம பயணிக்கும் போது பயத்தோடு போவோம். அதான் கையில் ஒரு டார்ச் இருக்குது, விளக்கு இருக்கும் போது தைரியமாக பயணிப்போம். ஸோ அதுதான். அப்போ இருட்டை நீக்குவதற்கு நமக்கு வெளிச்சம், அந்த அக்னி நெருப்பு என்பது தேவை. அதனால தான் இந்த மாதம் நம்ம என்னென்னாக்கா மலை உச்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் என்னென்னாக்கா, ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளுடைய மேருமலைன்னு சொல்லக்கூடிய நாம உச்சியிலையும் அக்னி வந்து சிறப்பாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தை அதுக்கான விஷயங்களை தொடங்கும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு முன்னோடி அதுக்கு அடுத்து முந்த மாதமே தொடங்கிடுவோம். அதனால தான் எண்ணெய் குளியல் செய்யும்போது சுடு தண்ணியில் கங்கா ஸ்தானம்லாம் செய்வோம். ஸோ அதெல்லாம் இப்போது நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த ஒரு அறிவியல். இதையும் வளப்படுத்திக்கும் போது தான் நமக்கு நம்மளுடைய ஆன்மீகம் என்பது ஒரு முழுமையான ஆன்மீகம், அந்த முழுமையான ஆன்மீகமாக இருக்கும். ஸோ இந்த தகவலோட இந்த கார்த்திகை மாதம் எப்படிலாம் ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலா ராசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசி. ஸோ ஏழாவது ராசி எப்போதும் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஆய்வு செய்வதில், மற்றவங்களை எடை போடுவதில் ரொம்ப கை தேர்ந்தவங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுப்பதில் பார்த்தீங்கன்னா இவங்களை மிஞ்சின ஆளே கிடையாது. ஆனால் இவங்களோட சுய முடிவுகள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகுந்த தடுமாற்றம், மிகுந்த அழுத்தத்தில் போயிட்டு சிக்கிப்பாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புள்ள இப்படி ஆற்றல் உள்ள துலா ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள்? ஏன்னா ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே இருக்கிறார். ஸோ அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம்னு சொல்ல முடியும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ், எடுத்த முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையும்னா கண்டிப்பாக வெற்றி அடையும். ஸோ முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களோட நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக அனைத்து விஷயங்களும் உங்களை தேடி வரும். ஏன்னா உங்களுக்காக இந்த காலகட்டத்தில் அவங்க எல்லாமே எல்லா உதவிகளையும் செய்வாங்க. அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கான ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை வராமல் தவிர்த்து கொள்ளுங்க இந்த காலகட்டம். ஏன்னா இந்த காலம் என்னென்னாக்கா சூழ்நிலைகளாக மிகப்பெரிய வருமானங்கள் வரும். சூழ்நிலை ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர் உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக வருமானம் வரும். உங்கள் வருமானம் அவங்க பணம் வந்து உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டம் எப்படின்னாக்கா எதிர்பார்த்த அந்த லாபம், மன மகிழ்ச்சி இதுக்கு எந்த விஷயத்திலும் குறையே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒரு லாபம், மன மகிழ்ச்சிக்கான ஒரு சூழல்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குமான. நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த காலத்தில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். மேலும் என்னென்னாக்கா தனம் பார்த்திங்கன்னா சூழ்நிலைகளால் தனம். ஏன்னா பேச்சில் வந்து நிறைய அவசரம், ஸ்பீடாக பேசுவாங்க. இந்த காலகட்டத்தில் எல்லாமே அவசரப்பட்டு பேசி சில பிரச்சனைகளும் உருவாவதற்கான பேசும்போது துளாராசிக்காரர்கள் மிகுந்த பொறுமையாக பேச கற்றுக்கணும். ஏன்னா இந்த அதுவும் குறிப்பாக என்னக்கா துளாராசிகள் அரசியல் பேச்சு பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா அரசியல் பேச்சு பேசி இவங்களோட பேச்சில் கவனமாக பேசும்போது அந்த விஷயம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கும். அவசரப்பட்டு பேசி தவறான விஷயம் பேசும்போது அதுவே இவங்களுக்கு வந்து நிறைய விமர்சனத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம அவசரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா துலா ராசிக்காரர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சில் நிதானத்தோடு பேசுனீங்கன்னா அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வசீகரம் இருக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த அந்த மக்கள் செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருகும். சரிங்களா? ஸோ அதனால் மக்கள் செல்வாக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில். அதே போல் என்னக்கா தொழில் ரீதியான நிறைய தொழிலில் பார்த்திங்கன்னா வருமானம் இல்லாமல் தவிச்சவங்கள் எல்லாமே இந்த காலகட்ட தொழில் மூதியாக நிறைய வருமானங்கள் கிடைக்கும். அதே போல் நிறைய பேர் இருந்தாக்க இந்த காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய இல்லை வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நிறைய பேர் புதிய வாகனம் சேர்க்கை, புதிய வாகன சேர்க்கை வந்திருக்கும். புதிய வீடு கட்டுவதற்கான பிளானிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பிளான். ஏன்னா வீடு கட்டக்கூடிய விஷயங்கள் வந்து ஒன்லி பிளான் மட்டும்தான் இந்த காலம். ஆனால் அடுத்த வருஷம் தான் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிளான் பண்ணுவாங்க, அதில் ஏதாவது ஒரு சிறிய பொருளாதார தடைகள் வந்து போகும். ஸோ அடுத்த வருடம் வீடு கட்டுவதற்கான மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு எல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. மேலும் என்ன, இந்த காலகட்டத்தில் துளாராசி அரசியல்வாதிகளாக இருந்தாலும் நிறைய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் போய் பொறுப்புக்காகலாம் போய் தேட வேணாம். ஏன்னா இந்த காலகட்ட நண்பர் மூலயமா புதிய அரசியல் ஈடுபாடுகள் இருக்கும். நண்பர்கள் வழியாக அரசியலில் போய் ஈடுபாடுகள் இருக்கும். ஏன்னா கூட ஒரு ஃப்ரெண்டு, ஏ வா மச்சான் போகலாம், அவன் அந்த கட்சியில் சேர்த்து விட்றேன், சேர்த்து விடணும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பரை டவுன் ஆகிடுவார். இவர் பார்த்தீங்கன்னா நல்ல போஸ்டிங் வாங்கி பெரிய ஆள் ஆகிறதுக்கான அந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ மேலும் என்னென்னாக்கா வாழ்க்கை துணைக்கிட்டேருந்து ஒரு சிறிய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துலேருந்து வாக்குவாதங்கள்லாம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா துளாராசிகர் இந்த காலகட்டத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளணும். வாக்குவாதம் பண்ணும்போது அதுவே ஒரு சர்ச்சையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்து தந்தைக்காக ஒரு மருத்துவ விரயங்கள் இருக்கும். தந்தையோட விஷயத்தில் ஒரு மருத்துவ விரயம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் என்ன இருக்குது, இந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வ வழிபாடு அந்த ஃபோட்டோ வந்துச்சுன்னா அது ஏதாவது உடையலாம், இல்லை அதை ஏதாவது கிழியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் என்ன இருக்குது, இந்த இறை தெய்வ வழிபாடுகளை சரியான ஃபோட்டோவை அப்படி உடைஞ்சாலும் மாற்றி வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதனால் அதை சீரமைத்து மாற்றிக்கொள்ளலாம். மேலும் என்ன இருக்குது, நிறைய பேர் இந்த கால இஷ்ட தெய்வ வழிபாடு சந்திக்கிறது ஒரு பிளான்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்க, அதுக்கு ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும்.
அந்த தடையை தாண்டி நீங்கள் அந்த வழிபாடு செய்யும் போது அது மூலயமாக உங்களோட தன வரவை பெருக்கி தரும். ஏன்னா தடையை தாண்டணும்னு தாங்க வெற்றி. வெற்றி என்பது சும்மா கிடையாது இல்லையா? எக்ஸாம் வச்சு பாஸ் ஆகும்போது தான் அதை நம்ம வந்து பாஸு ஃபெயிலுன்னு சொல்ல முடியும். சும்மா உட்காந்து நான் எக்ஸாம் எழுதுறேன் எழுதிட்டு வந்தாலும் அதை நம்ம கன்சிடர். அதே போல் தான் எப்போன்னு ஒருவருக்கு யார் ஒருவருக்கு தடை பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை அதை தாண்டும் போது, அந்த பிரச்சனையை நீங்கள் கடந்து போகும்போது, அந்த பிரச்சனையை சரி செய்யும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த ஒரு நிலையை அடையிறதுக்கான அது ஒரு எக்ஸாமாக நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஐயோ எனக்கு பிரச்சனை வந்துச்சு, நான் அது எனக்கு மட்டும் பிரச்சனை வருது, நிறைய பேர் போடுவாங்க. ஏன்னா யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை வருதோ அவங்க எல்லாமே இந்த இயற்கை நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிலைக்கு பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குது. ஏன்னா அந்த பிரச்சனையை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு அதை சரியாக புரிஞ்சு எப்படி சரி பண்ணணும்னு தெரிஞ்சால் போதும். அந்த விஷயத்தை நீங்கள் கையாளும் போது அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம பிரச்சனைக்காக நிறைய பேர் இன்றைக்கி கடவுள்கிட்ட போய் எனக்கு பிரச்சனையாக வரக்கூடாது, பிரச்சனையாக வரக்கூடாதுன்னு, ஏன்னா கடவுளுக்கே 1000 பிரச்சனை வந்திருக்குங்க. அவங்க எல்லாமே அந்த பிரச்சனையை ஜெயிச்சு வெற்றி கொண்டாங்கன்னு புராணங்கள் நம்ம படிக்கலையே. ஏன்னா மகாபாரத போராகட்டும், ராமாயணம் ஆகட்டும், எல்லாத்துலேயும் ஒரு போர் என்பது இருக்குது. அந்த போர் எதை குறிக்கிறது என்ன, நீ எதையும் ஜெயிச்சு போராடி ஜெயிச்சு வரணும். சும்மாவே அந்த வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி போய் கடையில் போய் கப்பு வாங்கிட்டு வந்து நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க முடியாது. ஸோ அதனால் பிரச்சனைகளை எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அதை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இன்றைக்கி சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்காங்க, மிகப்பெரிய வெற்றியாளராக கருது. அதனால் எனக்கு துளாராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் இந்த ஒரு உணர்வை வளர்த்துக்கணும். பிரச்சனையை கண்டு ஓடாமல் பிரச்சனையை எதிர்த்து வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலை நீங்கள் வளர்த்துக்கும் போது உங்களுடைய ஆளுமை இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா குடும்ப உறுப்பினர், உங்கள் வாழ்க்கை துணை குடும்ப உறுப்பினர் உங்களை தேடி வரலாம். உங்களை தேடி வந்து ஏதாவது ஒரு பெண் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மனைவினா மனைவி குடும்பத்துலேருந்து குடும்பம் ஏதாவது ஒரு அத்தை உறவு என்பது இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா மனைவியோட குடும்பம் இல்லை கணவனோட குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய சர்ச்சை ஏற்படும். குறிப்பாக அதுவும் ஒரு பெண்ணால் தான் வரும். அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணை குடும்பம் சார்ந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா எந்த இடத்துலேருந்து பிரச்சனை வருமோ அதை நம்ம தவிர்த்து கொண்டோன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக நமக்கு இருக்கும். ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த சிறுநீரக தொற்று சார்ந்த விஷயம், உடம்புல வந்து நீர்த்தன்மை குறைவதால் ஏற்படக்கூடிய ஒரு மன அழுத்தம் வரும். அதனால் என்னென்னாக்கா உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனை இந்த காலத்தில் ஒரு ஹார்மோன் இன்பேலன்சிங் வந்து துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னாக்கா சரியான உணவு பழக்கம், சரியான தூக்கம், ஸோ சரியான மருத்துவ சிகிச்சை செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அந்த சிறுநீரக பாதையில் ஏதாவது ஒரு தொற்று வரும், இல்லை சிறுநீரக கல்லடைப்பு, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ உடம்பு நிலையில் சிறிய கவனம் தேவை. பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்க, நிறைய பேர் இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். அதே போல் துளாராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேருக்கான வாய்ப்பு எடுத்தவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் மருத்துவத்தின் வகையாக குழந்தை பேர் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஸோ நார்மல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நார்மல் டெலிவரியே ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை சிறப்பாக வச்சுக்கிற ஒரு மாதமாக இருந்தால் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஒரு துளாராசிக்காரங்க எப்பொழுதும் என்னென்னா இந்த வெள்ளி பூஜை அறையில் வெள்ளி விளக்கை ஏற்றுவதை தவிர்த்துக்கணும். ஏன்னா வெள்ளி விளக்கை ஏற்றும் போது அது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையை ஏற்படுத்துது. துளாராசிக்காரர்கள் பூஜை அறையில் வெள்ளி விளக்கை ஏற்றுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். தவிர்த்திங்கனாவே உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உச்சத்தையும் உங்கள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாழ்க்கையை அமையும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.